بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. அன்புக்குரிய என் அருமை சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒவ்வொரு இறை விசுவாசியும் நேசிக்க கடமைப்பட்டிருக்கிறான். நபி அவர்களை ஒரு இறை விசுவாசி தன்னை விட தன்னுடைய குடும்பத்தவர்கள், தன்னுடைய பொருளாதாரம், உறவினர்கள் இவர்கள் அனைவரை விடவும் உயர்தரமாக நேசிக்கவில்லை என்றால் அவன் பரிபூர்ணமான இறை விசுவாசியாக, அவனால் முழுமையான ஒரு மூமினாக மாற முடியாது என்பதை நாம் அல் குர்ஆன் ஹதீஸுகள் மூலமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதை நம் மீது கடமையாக்கி இருக்கிறான். இறை விசுவாசிகள் ஒவ்வொருவரும் அல்லாஹுடைய தூதரை, அல்லாஹுவை எப்படி நாம் நேசிக்க வேண்டுமோ அதே போன்று அல்லாஹுக்கு அடுத்ததாக அல்லாஹுடைய தூதரை நாம் நேசிப்பது நம் மீது கட்டாயமாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா நபி அவர்களை நேசிப்பதை பற்றி திருமறை குர்ஆனிலே சொல்லுகிற போது, குல் இன்கான ஆபாஉக்கும் வ அப்னாஉக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும் வ அம்வாலுன் இக்தரஃப்துமூஹா வ திஜாரத்துன் தக்ஷௌன கசாதஹா வ மசாகினு தர்தௌனஹா அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதின் ஃபீ சபீலிஹி ஃபதரப்பஸு ஹத்தா யஅதி அல்லாஹு பிஅம்ரிஹி வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன். அல்லாஹு தஆலா என்ன சொல்கிறான்? உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய மனைவிமார்கள், நண்பர்கள், நீங்கள் சம்பாதிக்கின்ற உங்களுடைய பொருளாதாரம் நஷ்டமடையக்கூடாது என்று நீங்கள் எதிர்பார்க்கிற உங்களுடைய வியாபாரங்கள், அதே போன்று நீங்கள் நேசிக்கக்கூடிய விரும்பக்கூடிய உங்களுடைய வீடுகள், நீங்கள் வசிக்கக்கூடிய உங்களுடைய வசிப்பிடங்கள், இவை அனைத்தும் அல்லாஹுவை விடவும் அல்லாஹுடைய தூதரை விடவும் அல்லாஹுடைய பாதையில் போர் புரிவதை விடவும் உங்களுக்கு மிக நேசத்துக்குரியதாக இருந்தால் நீங்கள் அல்லாஹுடைய கட்டளை வருவதை எதிர்பார்த்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹு தஆலா மோசமான பாவிகளுக்கு நேர்வழி காட்ட மாட்டான் என்று இந்த வசனத்திலே சொல்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதன் தன்னுடைய பெற்றோரை நேசிப்பது, தன்னுடைய பிள்ளைகளை நேசிப்பது, மனைவிமார், தன்னுடைய உறவினர்கள், நண்பர்கள், தன்னுடைய வியாபாரம், தன்னுடைய பொருளாதாரம், தான் வசிக்கக்கூடிய தன்னுடைய வீடுகள், வசிப்பிடங்கள், இவைகளை ஒரு மனிதன் நேசிப்பதென்பது இயல்பான ஒரு விடயமாகும். இவற்றை நேசிப்பதை இஸ்லாம் ஒருபோதும் தடை செய்யவில்லை. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்கிறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அல்லாஹுவையும் அல்லாஹுடைய பாதையில் போர் செய்வதையும் அல்லாஹுடைய தீனுக்காக நாம் நம்மை அர்ப்பணிப்பதை விடவும் இந்த இயல்பான விடயங்கள் ஒரு மனிதனிடத்தில் நேசத்துக்குரியதாக மாறுமாக இருந்தால் அல்லாஹுடைய தண்டனையை எதிர்பார்த்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா நம்மை பார்த்து எச்சரிக்கிறான் என்று சொன்னால், இவற்றை நேசிப்பதற்கு மார்க்கத்தில் தடை இல்லை. ஆனால் அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரை விடவும் அதிகமாக இந்த பொருளாதாரங்களையும் உறவினர்களையும் குடும்பத்தவர்களையும் ஒரு மனிதன் நேசிக்கிற போது நிச்சயமாக அல்லாஹுடைய கோப பார்வை நம் மீது ஏற்படும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் விளங்கி கொள்ள வேண்டும். அதே போன்று அன்புக்குரிய சகோதரர்களே, நபி அவர்களை நேசிப்பதை, நபி அவர்கள் நேசத்திற்கு மிக தகுதியானவர்கள் என்பதை அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்கிற போது, அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை விசுவாசிகள் தங்களை விட மேலானவர்கள். நபி அவர்களை நேசிப்பதற்கு ஒவ்வொரு இறை விசுவாசியும் கடமைப்பட்டிருக்கிறான். தன்னை நேசிப்பதை விட, தன்னுடைய உயிரை, உடைமைகளை, தன்னுடைய பொருளாதாரங்களை நேசிப்பதை விட நபி அவர்களை நேசிப்பது ஒரு இறை விசுவாசியின் மீது கட்டாயமாக இருக்கிறது. இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதன் ஈமானுடைய அந்தஸ்தை முழுமையாக அடைய வேண்டுமாக இருந்தால் அவனிடத்திலே தன்னை விட அல்லாஹுடைய தூதர் நேசத்துக்குரியவராக மாறுகிற வரைக்கும் அவனால் அந்த சிறப்பை அடைய முடியாது. தன்னை விட அல்லாஹுடைய தூதரை ஒரு மனிதன் நேசிக்கிறான் என்றால் அவனிடத்திலே நிச்சயமாக தன்னுடைய பெற்றோரை விட, தன்னுடைய மனைவி பிள்ளைகளை விட நபி அவர்கள் நேசத்துக்குரியவர்களாக இருப்பார்கள் என்பதில் சந்தேகம் கிடையாது. அதே போன்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். யார் ஒரு மனிதனிடத்திலே நான் அவனுடைய பெற்றோரை, தந்தையை விட, அவனுடைய பிள்ளைகளை விட, ஏனைய அனைத்து மனிதர்களை விடவும் நேசத்துக்குரியவனாக நான் ஆகாத வரையில் அவனால் இறை விசுவாசியாக மாற முடியாது என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், அன்புக்குரிய சகோதரர்களே, நபி அவர்களுடைய நேசம் என்பது சாதாரணமான நேசம் கிடையாது. நபி அவர்களை நேசிப்பது நாம் நம்முடைய உறவினர்களை நேசிப்பது போன்று இருக்கக்கூடாது. நபி அவர்களுடைய நேசம் என்பது இந்த உலகத்தில் நமக்கு நபி அவர்களுடைய நேசத்திற்கு பகரமாக எதை நமக்கு கொடுக்கப்பட்டாலும் அதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. நபி அவர்களுடைய நேசம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அவர்களை நேசிக்கிற விடயத்தில் நாம் எதை இழக்க நேரிட்டாலும் அதை இழப்பதற்கு நமக்கு அந்த ஆற்றலும் துணிவும் இருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் உண்மையாக நபி அவர்களை நேசிக்கக்கூடியவர்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நபி அவர்களை நாம் அதிகம் நேசிக்க வேண்டும். அல்லாஹு தாலாவை நேசிப்பதைப் போல அல்லாஹுக்கு அடுத்தபடியாக நபி அவர்களை நாம் நேசிக்கிற போதுதான் இந்த மார்க்கத்தை சரியாக நிலைநாட்ட நம்மால் முடியும் என்பதை புரிந்து செயல்பட வேண்டும். வல்லவன் ரஹ்மான் இந்த மார்க்கத்தை, அல்லாஹுவை, அல்லாஹுடைய தீனை, அல்லாஹுடைய தூதரை நாம் அதிகமாக நேசித்து இந்த மார்க்கத்தை நல்ல முறையிலே நம்முடைய இந்த உலக வாழ்க்கையில் பின்பற்றுவதன் மூலமாக மறுமையில் வெற்றி பெறுவதற்கு நம் அனைவருக்கும் இறைவன் துணை புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.